சுகமாக விரும்புகிறாயா?
நீ சுகமாக விரும்புகிறாயா?
இன்று உங்களை பார்த்து இயேசு கேட்கிறார்.
இன்றைக்கு உங்களை பார்த்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிறார்.
இந்த வேளையிலும் குடும்பத்தாரால் உங்களை தள்ளப்பட்டிருக்கலாம்,
இந்த வேளையிலும் உன் குடும்பத்தால் உன்னை தள்ளப்பட்டிருக்கலாம், உன் கடன் பிரச்சனையால் உன்னை தள்ளப்பட்டிருக்கலாம், உன் வியாதியினால் உன்னை தள்ளப்பட்டிருக்கலாம், உன் வறுமையினால் உன்னை தள்ளப்பட்டிருக்கலாம்.
கடனால தள்ளப்பட்டிருக்கலாம், வியாதியினால உன்னை தள்ளப்பட்டிருக்கலாம், வறுமையினால உன்னை தள்ளி விட்டிருக்கலாம். அன்னைக்கு வந்த இயேசு கிறிஸ்து
அன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி வந்த இயேசு கிறிஸ்து
இன்றும் இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார்.
இப்ப இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார்.
உன்னை தேடி வந்திருக்கிறார்.
உன்னை தேடி வந்திருக்கிறார்.
உன் வாழ்க்கை மாற்ற வந்திருக்கிறார்.
உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கிறார்.
உன் வாழ்க்கையில் இருக்கிற சாபத்தை நீக்க வந்திருக்கிறார்.
உன் வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளை தீர்க்க வந்திருக்கிறார்.
கடன் பிரச்சனை நீக்க வந்திருக்கிறார்.
உன் கடன் பிரச்சனையை தீர்க்க வந்திருக்கிறார்.
உன்னால முடியாது, உன் குடும்பத்தாரால முடியாது, ஆனா இயேசுவால எல்லாம் முடியும்.
உன்னால முடியாது, உன் குடும்பத்தால் முடியாது, ஆனா இயேசுவால எல்லாம் முடியும்.
முப்பத்தெட்டு வருஷமா இருந்த அவனை
முப்பத்தெட்டு வருஷமா இருந்த அவனை அன்றே நடக்க வைத்தார்.
அன்றே நடக்க வைத்தார். அன்றே சுகமானது.
அன்றே சுகமானது.
அது மாத்திரம் இல்ல, ஏராளமான ஜனங்களுக்கு இயேசு தேடி வந்து அற்புதத்தை செய்தார்.
அது மாத்திரமல்ல, ஏராளமான ஜனங்களுக்கு இயேசு தேடி வந்து அற்புதத்தை செய்தார்.
இந்த மாலை வேளையில் உங்க வாழ்க்கைக்கு உங்க ஊருக்கும் இயேசு தேடி வந்திருக்கிறார்.
இந்த மாலை வேளையில உங்க ஊருக்கு உங்க வீட்டு அருகே இயேசு தேடி வந்திருக்கு.
அன்று அற்புதம் செய்தது போல இன்று இயேசு அற்புதம் செய்கிறார்.
அன்று அற்புதம் செய்தது போல இன்றும் இயேசு அற்புதம் செய்கிறார்.
நீ நம்புவாய் என்றால், நீ தேடுவாய் என்றால், நீ இயேசு என்று சொல்வாய் என்றால்
நீ விசுவாசித்தா, நீ விசுவாசித்தால், நீ இயேசு என்ற பெயரை சொல்லுவாய் என்றால் உன் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும்.
உன் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். தீராத வியாதி மாறும், தீராத கடன் பிரச்சனை மாறும்.
தீராத வியாதி மாறும், உன் கடன் பிரச்சனை மாறும்.
இந்த மாலை வேளையில நீ யோசிக்காத, யாரோ இவர்கள் என்று நினைக்காத.
இந்த மாலை வேளையில நீ யோசிக்காத, யார் இவர்கள் என்று நினைக்காத.
நாங்க இன்னைக்கு போயிட்டு திரும்பி எப்போ வருமே எங்களுக்கு தெரியாது.
நாங்க இன்றைக்கு கடந்து திரும்பி எப்போ வருவோம் தெரியாது.
ஆனா இயேசு உன் கூடவே இருப்பார், உன்னை நடத்தி செல்வார், உன்னை பாதுகாப்பார், உன் தேவைகளெல்லாம் சந்திப்பார்.
ஆனா இயேசு உன் கூடவே இருப்பார். உன்னை நடத்தி செல்வார், உன்னை பாதுகாப்பார், உன் தேவைகள் எல்லாம் சந்திப்பார்.
இங்க இருக்கிற எங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் இயேசு அற்புதம் செய்தார்.
இங்க இருக்கிற எங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் இயேசு அற்புதம் செய்தார்.
அன்பான சகோதரி சகோதரி, இந்த நாள் விட்டு இன்னொரு நாள் என்று சொல்லாத, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் என்று சொல்லாத.
அன்பான சகோதர சகோதரியே, இந்த நாளை விட்டு இன்னொரு நாள் என்று சொல்லாத, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் என்று சொல்லாத.
உலக முடிவுக்கு வந்திருக்கிறோம், கடைசி நாட்களில நிற்கிறோம்.
உலக முடிவுக்கு வந்திருக்கும் கடைசி நாட்களை நிற்கிறோம்.
நீ இன்றே இயேசுவை தேடுவாய் என்றால்
நீ இன்றைய இயேசுவை தேடுவாய் என்றார்.
வாழ்க்கையில இயேசு அற்புதம் செய்வார், அதிசயங்களை செய்வார்.
உன் வாழ்க்கையில இயேசு அற்புதம் செய்யும், அதிசயங்களை செய்வார்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலே இயேசுவே என் வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்க
நீ கேட்டுக்கொண்டிருக்கிற வேலை இயேசுவை என் வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்க என்று நீ சொல்வாய் என்றால், முப்பத்தெட்டு வருஷம் தீராத வியாதி ஒரே நாள்ல இயேசு சுகம் அளித்தது.
என்று நீ சொல்லுவாய் என்றால், முப்பத்தெட்டு வருஷமாய் தீராத வியாதியை ஒரே நாள்ல இயேசு சுகம் அளித்தது போல இந்த ஒரே நாளில இயேசு வாழ்க்கையில பிரச்சனை தீர்ப்பார்.
இந்த ஒரே நாளில் இயேசு வாழ்க்கையில உள்ள பிரச்சனையை தீர்ப்பார்.
ஒப்புக்கொடு, இயேசு என்று சொல்வாயாக, உன் வாழ்க்கை மாறும்.
ஒப்புக்கொடு, இயேசு என்று சொல்வார், உன் வாழ்க்கையை மாறும்.
இயேசு உன்னை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு உன்னை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.